ரஜினிகாந்த் என்ற சிவாஜிராவிற்கு இளம் வயதில் கிடைத்த தோழிதான் பிரபாவதி. இவர் கல்லூரியில் படித்து வந்ததையும் அவர்தான் சென்னை திரைப்படக் கல்லூரியில் நடிப்புக்கான பயிற்சி நடைபெறுது என்பதை ரஜினிகாந்திடம் தெரிவித்ததையும் நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். தோழி பிரபாவதியோடு சிவாஜிராவ் கொண்டிருந்த நட்பானது மிக மிக ஆழமானது, ஆத்மார்த்தமானது. வெளியில் யாருக்குமே தெரியாது அவர்களுடைய நட்பு. சிவாஜிராவுடன் பஸ்ஸில் எப்போதும் டிரைவராக பயணித்த ராஜ் பகதூருக்கு கூட அவர்களுடைய நட்பின் ஆழம் தெரியாமலேயே இருந்தது. பிரபாவதி கல்லூரிக்கு செல்லும் போது சிவாஜிராவ் பணிபுரியும் பஸ்ஸில் மட்டுமே ஏறுவார். சிவாஜிராவ் செய்யும் ஸ்டைல்களை பார்த்து கொண்டே ரசித்துக் கொண்டே பயணிப்பார். சிவாஜிராவ் டிக்கெட் கிழித்துக் கொடுக்கக்கூடிய வேகத்தை கண்டு ரசிப்பார். பஸ்ஸை நிறுத்தவும் நிறுத்திய பஸ்ஸை புறப்படச் செய்யவும் சிவாஜிராவ் கொடுக்கக்கூடிய விசில்களை கூட அவர் ரசித்தது உண்டு. அது மட்டுமல்ல, பஸ் ஒரு நிறுத்தத்தில் நின்றுவிட்டு புறப்படுகின்ற போது சிவாஜிராவ் ஸ்டைலாக ஓடி வந்து ஏறும் காட்சிகளையும் பார்த்து கொண்டே இருப்பாராம். சில சமயங்களில் சிவாஜிராவ் ஸ்டைலாக புகைப்பிடித்ததையும் பிரபாவதி கண்கொட்டாமல் பார்த்ததாக சொல்கிறார். கல்லூரி மாணவியான பிரபாவதி மீது சிவாஜிராவ் இனம் புரியாத பாசத்தோடு பழகி வந்தார். சென்னையில் நடிப்பு பயிற்சி கல்லூரியில் சேர்ந்த பிறகு அடிக்கடி பிரபாவதியை நினைத்து பார்த்ததுண்டு. பெங்களூருக்கு திரும்பி வரும்போதெல்லாம் பிரபாவதியை மீண்டும் பார்த்து விட மாட்டோமா என்று நினைப்பாராம். ஆனால் சூழ்நிலைகள் காரணமாக அவரால் பார்க்க முடியாமல் போனது. அந்த நிலையில்தான் முதலாண்டு வகுப்பு முடிந்து நீண்ட நாள் விடுமுறையோடு பெங்களூருக்கு சிவாஜிராவ் வந்தார். எனவே இந்த தடவை எப்படியாவது பிரபாவதியை சந்தித்து விட வேண்டும் என்று அவர் தீவிர முயற்சியில் ஈடுபட்டார். நண்பரை ஏற்றி பின்னால் வைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் பிரபாவதியை தேடி அலைந்தார். பிரபாவதி வீட்டு முகவரியை கண்டுபிடித்து அங்கும் சென்று பார்த்தார். ஆனால் பிரபாவதி குடும்பத்தினர் அந்த வீட்டை காலி செய்துவிட்டு சென்று விட்டார்கள் என்ற தகவல் மட்டுமே மிஞ்சியது. அவருக்கு தெரிய வந்தது. பிரபாவதி எங்கே போனார், என்ன ஆனார் என்பது தெரியவில்லை. இதனால் சிவாஜிராவ் மிகவும் வேதனையோடு காணப்பட்டார். தன்னை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திய தேவதையாக பிரபாவதியை நினைத்தார். அவரை பார்க்க முடியாமல் போனதை நீண்ட நாட்களுக்கு சிவாஜிராவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நாட்களும் சென்றது. செல்லதான் பிரபாவதியின் நினைவுகள் சிவாராஜ் மனத்தில் இருந்து குறைந்தது. 1974 சிவாஜிராவ் மீண்டும் பெங்களூரிலிருந்து சென்னை வந்து திரைப்படக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு வகுப்பை தொடங்கினார். இனி பணம் விஷயத்தில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்ற திட்டத்தோடு அவர் படிப்பை தொடங்க ஆரம்பித்தார். அவரிடம் முன்பை விட தன் நடிப்பு மீதான தன்னம்பிக்கை கூடியது. அவரது சிந்தனையெல்லாம், நாம் கருப்பாக இருக்கிறோமே, எனவே நமக்கு கதாநாயகனாக நடிப்பதற்கு நிச்சயம் வாய்ப்பு கிடைக்குமா, எனவே வில்லன் வேடங்களை கேட்டு வாங்க வேண்டும் என்றே இருந்தது. அதை பிரதிபலிக்கும் வகையில் அவர் அடிக்கடி தன் நண்பர்களோடு பேசும்போதெல்லாம், நான் வில்லனாக நடித்து புகழ் பெறுவேன் பாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பாராம். அதற்காகவே அவர் அருண் ஹோட்டல் அறையிலும் கல்லூரி வளாகத்தில் இருந்த அறையிலும் கண்ணாடிகளில் தன்னை பார்க்கும் போதெல்லாம் விதவிதமாக ஸ்டைல் செய்து பார்த்துக் கொள்வாராம். வில்லனாக இருப்பவர்கள் எப்படி ஸ்டைலாக நடித்தால் நன்றாக இருக்கும் என்று ஒத்திகை செய்வாராம்.
இது அவருக்கு நடிப்பில் இருந்த தீராத ஆர்வத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தது. ஆனால் அவரிடம் இருந்த ஒரே பலவீனம் நாம் கருப்பாக இருக்கிறோம் என்ற எண்ணம் மட்டும்தான். அவரது அந்த எண்ணத்தை சுக்குநூறாக உடைத்து வீசிவிட்டு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் திரைப்படக் கல்லூரிக்கு நடிப்பு பயிற்சி சொல்லிக் கொடுக்க ஆசிரியராக கோபாலி வந்தார். இவர்தான் திரைப்படக் கல்லூரியில் சிவாஜிராவின் வாழ்க்கையை அடியோடு மாற்றியவர். திரைப்படக் கல்லூரியில் இவர் துணை பேராசிரியர். நடிப்பு தொடர்பாக அதிக அனுபவம் இருந்தது. நேஷனல் ஸ்கூல் ஆஃப் டிராமாவில் நடிப்புகளை பற்றிய பயிற்சியை இவர் பெற்றிருந்தார். இதனால் நடிப்பின் நுணுக்கங்களை இவருக்குள் நிறைந்திருந்தது. எந்த சூழ்நிலையில் எப்படி நடிக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுப்பதில் இவருக்கு நிகர் இவர்தான் என்று சொல்வார்கள். இவரது பயிற்சிகள் அப்படி இருந்தது. 1974 திரைப்படக் கல்லூரியில் படித்த 36 பேருக்கும் இவரது பயிற்சி வகுப்புகள் கை கொடுத்தது. குறிப்பாக சிவாஜிராவுக்கு பேராசிரியர் கோபாலின் வகுப்புகள் நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. இதனால் பேராசிரியர் கோபாலியை சிவாஜி மிகவும் மரியாதையோடு பார்த்தார். பேராசிரியர் கோபாலிக்கும் சிவாஜிராவை மிகவும் பிடித்து போனது. அதற்கு காரணம் சிவாஜிராவிடம் இருந்த நடிப்பு ஆர்வம். ஒரு தடவை பேராசிரியர் கோபாலி அவர்கள் நடிப்பு பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கு ஒரு தேர்வு நடத்தினார். 36 மாணவர்களிடம் உள்ள திறமைகளை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வகையில் அந்த தேர்வு அமைந்தது. அதன்படி 36 மாணவர்களும் விமானத்தில் செல்கிறீர்கள். திடீரென அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி கீழே விழுகிறது. அதிர்ஷ்டவசமாக 36 பேரும் லேசான காயங்களோடு உயிர் தப்புகிறீர்கள். இதை நீங்கள் எப்படி நடித்து காட்டுவீர்கள் என்று ஒரு தேர்வை வைத்தார். இந்த கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாணவரும் மேடைக்கு அழைக்கப்பட்டு நடித்து காட்டும்படி சொல்லப்பட்டார். ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு விதமாக தங்களது நடிப்புகளை வெளிப்படுத்தினார்கள். விமானத்தில் பயணம் செய்வதை நடித்து காட்ட பல மாணவர்களும் திணறினார்கள். சிவாஜிராவின் முறை வந்தது. அவரை விமானத்துக்குள் இருக்கும் பயணி போல நடித்து காட்டும்படி பேராசிரியர் உத்தரவிட்டார். அடுத்த நிமிடமே சிவாஜிராவ் விமான பயணியை கற்பனையாக மனதிற்குள் நடித்துக் கொண்டு அதை அப்படியே நடித்து காட்டினார். அவரது நடிப்பு பேராசிரியர் கோபாலிக்கு மிகவும் பிடித்து போனது. அந்த விமானத்தை ஓட்டுபவராக நடித்து காட்டச் சொன்னார். சிவாஜிராவ் அதையும் செய்து காட்டினார். அடுத்தடுத்து விமானம் விபத்துக்குள்ளாகி உயிர் தப்பும் காட்சிகளையும் நடித்து காட்ட சொன்னார். சிவாஜிராவ் தத்ரூபமாக நடித்து காட்டினார். அவரது யதார்த்தமாக நடிப்பில் பேராசிரியர் கோபாலி மனதை பறிகொடுத்தார். அன்று முதல் சிவாஜியை பேராசிரியர் கோபாலிக்கும் பிடித்து போனது. மற்ற மாணவர்களை விட சிவாஜிராவிடம் கோபாலி அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு பேச ஆரம்பித்தார். குறிப்பாக சிவாஜிராவின் நடிப்பு திறமையை மேம்படுத்தும் வகையில் அறிவுரைகளை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருந்தார். பேராசிரியர் கோபாலியை பொறுத்தவரை அவர் மாணவர்களை நடத்திய விதம் வித்தியாசமானது. தன்னை மெத்த படித்தவர் என்ற ரகத்தில் அவர் ஏற்றுக்கொண்டதே இல்லை. மாணவர்களிடம் நண்பனைப் போலவே பழகி வந்தார். மாணவர்களுக்கு அனைத்து விதமான சுதந்திரத்தையும் அவர் கொடுத்து இருந்தார். ஒருபோதும் தனக்கு இந்த அதிகாரத்தை மாணவர்கள் மத்தியிலே பயன்படுத்தியதே இல்லை, திணித்ததே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மாணவர்களோடு அமர்ந்து சாப்பிடக்கூட அவர் தயங்கியது இல்லை.
இது சிவாஜிராவுக்கு மிக மிக பிடித்து போனது. பெங்களூரில் கிடைக்காத புதுமையான ஒரு பாசம் சென்னை திரைப்படக் கல்லூரியில் தனக்கு கிடைத்திருப்பதாக உணர்ந்தார். எனவே அவர் பேராசிரியர் கோபாலியிடம் மனமிட்டு பேசத் தொடங்கினார். இதனால் சிவாஜிராவை ஒவ்வொரு விஷயத்திலும் பேராசிரியர் கோபாலி திருத்தத் தொடங்கினார். முதலில் அவர் சிவாஜிராவின் உடல் அமைப்பை சுட்டிக்காட்டினார். மெல்லிய கால்கள், அதே சமயத்தில் திடகாத்திரமான உடலமைப்பை மேலும் மெருகேற்ற வேண்டும் என்றார். குறிப்பாக அந்த இளம் வயதில் சிவாஜியிடம் காணப்பட்ட தொப்பையை பார்த்து கண்டித்தார். குறிப்பிட்ட காலத்துக்குள் தொப்பை இல்லாமல் வாட்டசாட்டமாக இளைஞராக மாற வேண்டும் என்று ஒரு தந்தையைப் போல சொல்லிக் கொண்டிருந்தார். அதை ஏற்றுக்கொண்டு சிவாஜிராவ் பயிற்சிகள் செய்யத் தொடங்கினார். பேராசிரியர் கோபாலி நிர்ணயித்த நாளுக்கு முன்பாகவே தொப்பையை முழுமையாக குறைந்து விட்டது. சிவாஜிராவின் உருவமைப்பு மாறிவிட்டது. சிவாஜிராவிடம் ஏற்பட்ட இந்த மாற்றம் அவரது நண்பர்களுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது. இதைத் தொடர்ந்து பேராசிரியர் கோபாலி சிவாஜிராவின் பழக்க வழக்கங்களை மாற்றினார். மற்றவர்களிடம் பேசும்போது வேகமாக பேசாமல் பொறுமையாக நிதானமாக பேச வேண்டும் என்று சொன்னார். அந்த காலகட்டத்தில் சிவாஜியிடம் ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை இருந்து கொண்டிருந்தது. நாம் கருப்பாக இருக்கிறோம், சினிமாவில் நடிப்ப வாய்ப்பு தருவார்களா என்ற சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை ஒட்டுமொத்தமாக சிவாஜிராவை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. அதற்கும் பேராசிரியர் கோபாலி முற்று வைத்தார். கருப்பாக இருந்தால் கதாநாயகனாக நடிக்க முடியாது என்று சொன்னது யார்? கருப்புத்தான் அழகு. கருப்பு நிறம் என்பது புறக்கணிக்க வேண்டிய விஷயம் அல்ல. நீ தினமும் கண்ணாடி பார்க்கும்போது நம்முடைய கருப்புத்தான் அழகு என்று சொல்லிப்பார். அந்த அழகான கருப்பு நிறத்தில் இருக்கும் மகிமை உனக்கு புரியும் என்று தொடங்கி நீண்ட அறிவுரையை சிவாஜியிடம் பேராசிரியர் கோபாலி சொன்னார். அவர் சொன்ன இந்த அறிவுரை சிவாஜிராவ் மனதில் ஆழமாக பதிந்தது. அடுத்து சிவாஜிராவுக்கு பேராசிரியர் கோபாலி சொன்ன ஒரு அறிவுரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு வழிவகுத்தது. அதை பற்றி மீண்டும் சந்திக்கலாம். நன்றியோடு வணக்கம் நேர்களே.